ஓம் ஐம் ரீம் வேல் காக்க. இன்றைக்கி இந்த ஒரு வரி மந்திரத்தை சொல்லி தான் என்னோடய நாளை தொடங்கினேன். காலையில் எந்திரிச்சோடனே ஃபஸ்ட்டு உருளைக்கிழங்க வேக போட்டுட்டேன். அதுக்கப்புறமா ரைஸை வச்சுட்டு உருளைக்கிழங்கு மசியல் மாதிரி பண்ணிவிட்டு, சரி தை தயிர் சாதமே பண்ணிடலாம் அப்படின்ட்டு தயிர் சாதம் பண்ணியாச்சு. ஜூஸ் வந்து லெமன் ஜூஸ் தான் பாப்பா கேட்டுச்சு. அதனால் லெமன் ஜூஸ் போட்டு வச்சு ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுட்டு, அதுக்கப்புறம் ஸ்நாக்ஸுக்கு என்னென்னு பார்த்தீங்கன்னா கொழுக்கட்டை. கொழுக்கட்டை சரி கொஞ்சம் பசி தாங்கும், ஆஃப்டர்நூனும் வச்சு சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ட்டு கொழுக்கட்டை பண்ணியாச்சு. தேங்காயை துருவி லைட்டாக நெய்யில் போட்டு வறுத்துட்டு கடலைப்பருப்பு இதெல்லாம் போட்டு பாகு ஊற்றி மிக்ஸ் பண்ணி அவிச்சாச்சு. தம்பிக்கு வந்து மூணு தான் கொடுத்து விட்டேன். ஏன்னா பாப்பா வந்து நிறையா சாப்பிட்டோம், அதுக்கு கொடுத்து விட்டாச்சு. அதுக்கப்புறம் வந்து நீ துணி மடிக்கிறது தான் பெரிய வேலை. நான் நேற்று துவைச்சி போட்ட துணி இருந்தது, அதை எடுத்துல எடுத்து எல்லாம் மடித்து வச்சுட்டு ஆஸ் யூஷுவல் எப்பவும் போகிற க்ளீனிங் வேலையை பண்ணி முடித்தாச்சு. இன்றைக்கி வந்து ஈவினிங் தான் சாமி கும்பிடணும். சரி, அதுக்கப்புறம் எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு மெடிசனையும் சாப்பிட்டுட்டு இந்த வேலையெல்லாம் கனகதாரா சோஸ்திரம் கேட்டுகிட்டே செஞ்சு முடிச்சிட்டேன். ஓகே, ரெஸ்ட் எடுக்கலாம்.